என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன். இறுதியாக என்னுடைய கஷ்டங்கள் நீங்கும் பொழுது நீங்க நீங்கவில்லை என்றால் என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும். நான் என்ன பாவம் செய்தேனோ என்றுதான் கேட்பீர்கள். அதனையும் வெளிப்படையாக மற்ற மனிதரும் கேட்பீர்கள். உங்களுடைய பாவம் உங்களுக்கே மறந்துவிட்டது, மற்றவர்களுக்கு எப்படி தெரியும்? இன்னமும் இருந்து கொண்டிருக்கின்றது, என்னுடைய பாவங்கள் இருந்து கொண்டிருக்கின்றன. இன்னமும் நான் இறைவன் யார் என்று அறியவில்லை. யார் என்று அறிவதற்கான கேள்வியையும் நான் எனக்குள் கேட்கவில்லை. மாறாக ஊர் மக்களிடம் கேட்டுக்கொண்டு கேட்டுக்கொண்டிருக்கின்றேன், இறைவன் யார் என்று. நான் யார் என்று கேட்கின்றேன். நான் படைக்கப்பட்டவன், அவ்வளவுதானே. மற்ற உயிரினங்களைப் போன்று நானும் படைக்கப்பட்டவன். இப்பொழுதுதான் படைப்பாளன் யார் என்ற கேள்வி வரும். அந்த படைப்பாளனை மறந்துவிட்டு நான் என்ற அந்த கேள்விக்கு பதிலை உலகம் பூரா தேடிக் கொண்டிருக்கின்றோம். நான் என்றால் என்னை தவிர கதி இல்லை என்று வாழக்கூடிய நான், நான் தான் உழைக்க வேண்டும் என்ற கதியோடு, நான் தான் எனக்கு என்ற முத்திரையை குத்திக் கொண்டு பெருமையோடு வாழக்கூடிய வாழ்க்கை. எனக்கு நிகராக எவனும் இருக்கக்கூடாது, எவனும் இல்லை, அப்படி யாராக இருந்தால் நான் அவளை வாழ விடமாட்டேன் என்பது நான் என்ற பொருள். அதிகாரமும் ஆணவமும் அடிச்சாட்டியமும் கொண்ட அந்த வார்த்தை நான் என்ற அந்த பெருமைக்குரிய வார்த்தை. இவ்வளவும் வேண்டும் என்று. இதில் நீங்கள் அடிவை நீங்கள் ஏற்படுத்துவீர்களா மற்ற மனிதர்களுக்கு? மற்ற மனிதர்கள் நீங்கள் தாராளமாக இருக்க முடியுமா? உங்களை போன்று அவர்களையும் நீங்கள் ஆக்கிவிடுவீர்களா? நிச்சயமாக இல்லை. எனக்கு கீழாக இருக்க வேண்டும். அந்த நான் என்ற அந்த அடிப்படையில் போக வேண்டும். பெருமையை நாம் முதலில் நீக்கிக் கொள்ள வேண்டும். நம்முடைய பிரார்த்தனைகள் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்பது உண்மையானால், என்னுடைய பிரார்த்தனைகள் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்றால் நான் யார் என்பதை அறிய வேண்டும். எனக்குரிய கவலைகள் எங்கிருந்து வந்தது என்று அறிய வேண்டும். இந்த கவலைகள் எப்படி நாளைக்கு என்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய உடலுக்கும் பசிக்கும் என்னுடைய வசதிகளுக்கும் இழப்பை ஏற்படுத்தும் என்பதையும் நான் இந்த கவலையை கொண்டு அறிகின்றேன். நாளைக்கு இப்படி ஆகும் என்று. என்னுடைய சூழ்நிலைகள், படைக்கப்பட்ட சூழ்நிலைகள் அவ்வளவும் எனக்கு விரோதமாக இருக்கின்றன. மனிதர்கள் உட்பட, என்னுடைய தொழில் உட்பட, என்னுடைய வியாபாரம் உட்பட அவ்வளவுமே எனக்கு பாதகமாக போய்விடுமோ என்ற அந்த எண்ணத்தை கொண்டு என்று கவலைப்படுகின்றேன். அப்படி என்றால் உங்களுடைய எண்ணங்களில் கற்பனைகளில் எவற்றையெல்லாம் மறுநாளை பற்றிய கவலைகளாக நீங்கள் உணர்கின்றீர்களோ அவ்வளவும் சீராக்கப்பட்டுவிட்டால் கவலை போயிடுமா என்று கேட்கின்றான். இன்று அந்த உத்தரவாதம் கொடுக்கப்பட்டுவிட்டால் கவலை போயிடுமா? ஆம், நிச்சயமாக இந்த பிரச்சனைகளாம் இல்லாவிட்டால் நிச்சயமாக எனக்கு கவலை இருக்காது. இப்பொழுது நீங்கள் கேளுங்கள், கவலை வேண்டாம் என்று கேளுங்கள். என்ன பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்கின்றன, என்ன குணக்கேடுகள் இருக்கின்றன, எதன் காரணமாக இந்த தீமைகள் உங்களுக்கு நிகழ்ந்தன என்பதை நான் உங்களுக்கு அறிவிக்கின்றேன். அதற்கு முன்பாக நான் அதை தூய்மைப்படுத்தி அறிவிக்கின்றேன். உங்களுடைய நாளைய வாழ்க்கையை பற்றிய என்னுடைய வாக்கு உறுதியாகிவிட்டது, கவலை நீக்கப்பட்டிருக்கின்றது. நான் அந்த கவலையை நீக்கினேன், நீங்கள் நீக்குபவர்கள் இல்லை. இறைவனுடைய வாக்கு. எந்த நேரத்தில் உங்களுக்கு இந்த பேச்செல்லாம் இல்லாமல் இருக்கிறது என்பதை கவனியுங்கள். இறைவனிடமிருந்துள்ள சத்தியமான வாக்குகள் அவ்வளவுமே சுகமான வாக்குகளாக நான் கவலைப்படும் நேரமெல்லாம் இறங்கிக் கொண்டிருக்கின்றது. நான் கவனிப்பவனாக இல்லை. காரணம், நான் திசையை மாற்றப்பட்டு விட்டேன்.
கடவுள் இங்கே இல்லை, கடவுள் வெளியில் இருக்கின்றார். நீ போய் கடவுளை கும்பிட்டுட்டு வா. இறைவன் யாவற்றின் மீதும் ஆற்றல் மிக்கவன். ஒவ்வொருவருடைய மூச்சையும் அவன் இயக்கிக் கொண்டிருக்கின்றான், ஒவ்வொருவருடைய இருதயத்தையும் இயக்கிக் கொண்டிருக்கின்றான், ஒவ்வொருடைய எண்ணத்தையும் சீராக்கிக் கொண்டிருக்கின்றான். இவ்வளவு நெருக்கமாக இருக்கின்றான் என்பதை நான் ஏன் உணரவில்லை? என் பிரார்த்தனைகள் அங்கீகரிக்கப்படாததற்கு காரணம் இறைவன் கேட்கும் கேள்விக்கு ஆம், இல்லை, வேண்டும், வேண்டாம், இவ்வளவுதான். உங்களுக்கு எந்த காலத்திலும் துன்பங்கள் ஏற்படக்கூடாது என்று எப்பொழுதும் அறிவித்துக் கொண்டிருக்கின்றான். ஏற்றுக்கொள்கிறீர்களா இல்லையா? வேணுமா வேண்டாமா? அதை உணர்ந்து என் இறைவன் என்னோடு பேசுகின்றான் என்பதை உணர்ந்து, என்னோடு தான் இருக்கின்றான் என்பதை உணர்ந்து, இதுவரை நான் வெளியில் சென்று கோயில்களிலும் மசூதிகளிலும் சர்ச்சைகளிலும் அங்கு சென்று பூசாரிகளுடைய வழிமுறைகளை கொண்டு என் உடலை கொண்டு ஒரு சடங்காக நிறைவேற்றிய அவ்வளவு பிரார்த்தனைகளும் நிறைவேறவில்லை. அதன் காரணமாகத்தான் இறை நம்பிக்கையை விட்டுவிட்டு இப்பொழுது மனிதர்கள் காட்டக்கூடிய வழிகளின் பக்கம் நான் சென்று கொண்டிருக்கின்றேன். இந்த வழிமுறைகள் போதும், வேறு வழி இல்லை. கண்கூடாக பார்க்கக்கூடியது, இவங்க மருந்து தர்றாங்க, மாத்திரை தர்றாங்க, இவன் கடன் தர்றான். அந்த கடனால் தான் நீங்கள் சாக போறீங்கன்னு தெரியாது, இந்த மாத்திரைகளால் தான் சாக போறீங்கன்னு தெரியாது. தெரிஞ்சிருந்தால் வேறு வழி இல்லை, என்ன செய்யறதுன்னு தான் கேட்பீங்க. கடவுளை நம்பி என்ன செய்ய முடியும்னு கேட்குறீங்க. காரணம், இன்னும் நீங்கள் கடவுளை உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ளவில்லை. வெளியில் நீங்கள் கற்பனை செய்தவைகளை கடவுள் என்றும், உள்ளம் ஒரு கோவில் என்பதை ஏற்றுக்கொள்ளாமல் நான் கட்டிய கட்டிடங்களுடைய அமைப்புகள் தான் கோவில்கள், சிற்பங்கள் தான் கோவில்கள் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றோம். என்ன என்ன அந்த எண்ணங்களை நாம் புகட்டப்பட்டிருக்கின்றோம். இதுதான் வாழ்க்கை என்று. இப்பொழுது கடவுளே இல்லை என்று ஆகிவிட்ட பிறகு வேறு என்னதான் உங்களுக்கு பாக்கி இருக்கிறது? இறுதி முயற்சி கடவுளிடம்தான்.